Chennai Tiruvallur இடையே குளிர்சாதன வசதி கொண்ட புறநகர் மின்சார ரயில்களை இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் இருந்து சென்னை சென்ட்ரல் மற்றும் கடற்கரை ரயில் நிலையங்களுக்கு தினமும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புறநகர் மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. திருவள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல கிராமங்களில் இருந்து நாள்தோறும் பல லட்சம் பயணிகள் புறநகர் ரயில்கள் மூலமாக சென்னையின் பல பகுதிகளுக்கு வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் கோடை வெயில் சுட்டெரிப்பதால் ஏசி புறநகர் மின்சார ரயில்களை இயக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
விட சென்னை விட கூட இங்கே அதிகம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்களுடைய மூவ்மெண்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் ஏசி போட்டிருக்காங்க, எல்லா ரூட்லேயும் போட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் மட்டும் என்ன பாவம் செய்திருக்கோம். அதிகமாக ஹீட்டாக இருக்குது. ஏன் அந்த ட்ரெயினில் இருக்க அந்த குடி கூட வந்து சூடாக இருக்குது. எல்லாம் எல்லாருக்கும் கொடுக்குற அந்த ஏசி எங்களுக்கும் இந்த சைட்லையும் கொண்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த திருவள்ளூர் பகுதியில் வந்து வெயில் காரணத்தால் மக்களால் நார்மல் இந்த ட்ரெயினில் பயணிக்க முடியல. மத்திய அரச மத்திய அரசாங்கம் ஏற்கனவே குளிர்சாதன ரயில் அறிவித்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. தாம்பரம் டு சென்னை விட்டுருக்காங்க. ஆனால் திருவள்ளூர், திருத்தணி இந்த வழித்தடத்தில் வர பக் ம மக்களுக்கெல்லாம் இந்த ட்ரெயின் வசதியை கொஞ்சம் கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். கொடுக்கணும், கூடிய சீக்கிரத்தில் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அண்மையில் கடற்கரை செங்கல்பட்டு இடையே குளிர்சாதன வசதி கொண்ட புறநகர் ரயில் சேவை தொடங்கப்பட்டதற்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த சேவையை திருவள்ளூர் மார்க்கத்திலும் விரிவுபடுத்த கோரிக்கை வலுத்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.